Welcome viewers. அது ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஜம்மு காஷ்மீர்ல ஒரு நபர் என்ன பண்றார் அப்படின்னா, காலையில அவர் மாடு மேய்க்கும் தொழிலை செய்யக்கூடிய நபர் அப்படின்றதால தன்னுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய மாடுகளை ஓட்டிட்டு காட்டோரமா போயிட்டு அவர் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. சுமார் அந்த டைம் ஒரு ஒன்பது முப்பது மணி அளவில் இருக்கும். அவர் மாடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து சுமார் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல ஒரு மனித உருவம் ஒண்ணு படுத்து கிடக்கிற மாதிரி அவர் உணர்றாரு. சரி, மாடு இங்கே மேயிட்டோம், நாம போயிட்டு பார்த்துட்டு வரலாம், யாருன்னு தெரியல, நானும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா பார்க்க வரேன், அசையாம அப்படியே விழுந்து கிடக்குறாங்க, யாருன்னு தெரியல அப்படின்ட்டு அவரு கொஞ்சம் கொஞ்சமா விரைந்து போறார். விரைந்து போனா அவருக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒண்ணு காத்திருக்கு. என்ன அப்படின்னா, சுமார் ஒரு ஏழுல இருந்து எட்டு வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தையினுடைய சடலம் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம சிதிச்சு இறந்திருக்கிறாங்க அப்படின்றது அவருக்கு தெரிய வருது. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அதை பார்த்துட்டு இவரு கத்தி கூச்சலிட்டதால இவை மாதிரியே பக்கத்துல மாடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கும்பா போயிட்டு பாக்குறாங்க. அவங்களும் அதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆவறாங்க. அப்போ அந்த கும்பல்ல அந்த கும்பல்ல இருந்த ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த குழந்தை யாருடைய குழந்தைன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, ஒரு ஐந்து நாளைக்கு முன்னாடி இவங்களுடைய அப்பா அம்மா என்னுடைய குழந்தையை காணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அங்க போயிட்டு இறந்து கிடக்கக்கூடிய அந்த குழந்தைய பார்த்து அவங்களுடைய பேரண்ட்ஸ் வாயிலையும் வயிற்றையும் அடிச்சுட்டு அழறாங்க. அதை பார்த்து பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல இது மாதிரி இந்த எட்டு வயது குழந்தைக்கு இந்த நிலையை ஏற்படுத்தின மனித மிருகம் யாரு, இதற்காக போலீஸ் எப்படி அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டிகிரிப்ட், நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜம்மு காஷ்மீர் மர்மங்கள் நிறைந்த ஒரு மாநிலம் அப்படின்னா அது ஜம்மு காஷ்மீர் தான். ஸோ மேற்குல பாகிஸ்தான், வட மேற்குல ஆப்கானிஸ்தான், அப்படி இந்த பக்கம் வந்தா கிழக்குல சீனா, இது மாதிரி மூணு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பகையாளிகள் நம்ம ஜம்மு காஷ்மீரை சதி செய்து அதை பிரிக்கணும்னு ட்ரை பண்றாங்களோ இல்லையோ, ஆனா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு சில மன நோயாளிகள் எப்படியாவது அங்க இருக்கக்கூடிய மக்களை அங்கிருந்து அடிச்சு துரத்தணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து அங்க பல சதி வேலைகளில் ஈடுபடுறாங்க. இங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சுல நம்ம சுதந்திரம் வாங்குறோம். அதற்கு முன்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா, சோ இந்தியா பாகிஸ்தான் தனித்தனியா பிரிக்கிறாங்க. அது மாதிரி பிரிக்கும் போது கிட்டத்தட்ட இந்தியாவுல ஐநூத்தி அறுபத்தி ஐந்து சிற்றரசுகள் இருக்குது.
அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து நம்மளுடைய இந்தியா, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ள நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சைன் போட்டு தராங்க. ஆனா வெறும் மூன்று இடம் மட்டும் சைன் போடாம நான் தனி நாடா இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஜுனாகத், ஹைதராபாத், ஜம்மு காஷ்மீர். ஸோ இது மாதிரி இருக்க ஜம்மு காஷ்மீருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் மற்றும் ஜவஹர்லால் நேரு ரெண்டு பேரும் அதற்கு ஒரு, அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுத்துல பார்டரா இருக்குது, நாம ஏதாவது சிறப்பு சலுகை கொடுத்தாதான் ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோடு ஜாயின் ஆகும், இல்ல அப்படின்னா அவங்க பாகிஸ்தானை கூட போயிட்டாங்கன்னா நமக்கு பொருளாதார ரீதியா பல பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நேரு அண்ணல் அம்பேத்கர் கிட்ட சொல்ல, அதற்கு அண்ணல் அம்பேத்கர் நேரு கிட்ட என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு அந்தஸ்து தரணும் அப்படின்னு சொல்லி நேரு கேட்டிருப்பாரு. அந்த சிறப்பு அந்தஸ்து அவர் ஒண்ணு ஒன்னா சொல்ல, நான் இந்த ஆர்டிகல் நான் எழுத மாட்டேன், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நான் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் வந்து விலகி வந்துருவார். பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது யார் எழுதினது அப்படின்னா கோபால்சாமி ஐயங்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எழுதியிருப்பாரு. சோ அண்ணல் அம்பேத்கருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது, அந்த இடத்துல நம்ம சிறப்பு அந்தஸ்து கொடுத்தோம் அப்படின்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் நம்ம அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லி, ஆகையினாலும் என்னவோ தெரியல அவர் அந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எழுதாம விலகி வந்திருக்கிறாரு. ஆனா பல அரசியல் தலைவர்களுக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கரை அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நிறைய அரசியல் தலைவர்கள் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது தூக்குறது தப்பு, அதை திரும்ப கொண்டு வரணும், அதான் அண்ணல் அம்பேத்கரே வேணாம்னு சொல்லி தானே சொல்லியிருக்கிறாங்க, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நான் எழுத மாட்டேன் தானே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்க தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பேத்கர் தான் எங்களுடைய அரசியல் குரு அப்படின்னு சொல்லி இங்க வேஷம் போட்டிருப்பாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நம்ம அந்த கதைக்கு போவோம், சரிங்களா? இது மாதிரி என்னதான் வெளிநாட்டவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல பல சதி வழியில என்னதான் பல வெளிநாட்டவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல பிரிச்சு சூறையாடணும் அப்படின்னு சொல்லி பல சதி வேலையில் ஈடுபட்டாலும் ஜம்மு காஷ்மீர்லயே இருந்துட்டு ஒரு சில மனித மிருகங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களை அடிச்சு துரத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நடந்துதான் இந்த சம்பவம். என்ன அப்படின்னா அந்த இறந்த பெண் குழந்தையுடைய பேர் சொல்ல வேணாம், சரிங்களா? அதற்கு நம்ம எடுத்துக்காட்டா சோ ரோஜா அப்படின்னு சொல்லி நம்ம பெயர் வச்சுக்கலாம். அந்த ரோஜா அவங்க வந்து பாத்தீங்கன்னா குஜாரி இன மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குஜாரி இன மக்கள் அப்படின்னா அவங்க இந்துவாவும் இருக்கலாம், இஸ்லாமியராகவும் இருக்கலாம், சீக்கியராகவும் இருக்கலாம். இது மாதிரிதான். அதாவது ஈவன் இந்த ஒரு சில மக்கள் பாகிஸ்தான்லயும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, ஆப்கானிஸ்தான்லயும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சோ கூகுள் கூட நான் தேடி பார்த்தேன், அங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இந்த மூணு நாட்டுல இருக்கலாமோ அதே மாதிரி அவங்க இஸ்லாமியர்களாம் இருக்கலாம், அதே மாதிரி இந்துக்களாகவும் இருக்கலாம், சீக்கியர்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மாதிரி இருக்க அந்த பெண் குழந்தை, அந்த எட்டு வயது ரோஜா என்று சொல்லக்கூடிய பெண் குழந்தை என்ன பண்றாங்க அப்படின்னா அன்று தன்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால தன்னுடைய அம்மா தன்னுடைய அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அவங்க ஆக்சுவலா குதிரையை மேய்க்கக்கூடிய நபர் அப்படின்றதால அந்த குழந்தைகிட்ட சொல்றாங்க, நீ இன்னைக்கு குதிரையை ஓட்டின்னு போயிட்டு மேய்ச்சிட்டு இரு அப்படின்னு சொல்லி, மதியம் போல நான் வந்து உன்னை வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு அவங்களுடைய அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டு அந்த குழந்தைக்கு குதிரை மேய்க்கிறது ஒன்னையும் அவங்களுக்கு புது விஷயம்லாம் எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த குழந்தையெல்லாம் பள்ளிக்கூடமே போனது இல்லாததுனால சின்ன வயசுல இருந்து குதிரை மேய்ச்சி அவங்களுக்கு பழக்கன்றதுனால யதார்த்தமா டெய்லியும் போற மாதிரி அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு குதிரை ஓட்டின்னு போயிட்டு மேய்ச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு தெரியாது, நம்மளை ஒரு நாலு மனித மிருகங்கள் கடத்த போது, நாம இன்று மேய்க்கக்கூடிய இதுதான், அதாவது இந்த குதிரையை மேய்க்கிறது இன்னைக்குதான் நம்ம கடைசியா மேய்க்க போறோம், இதுக்கப்புறம் இந்த தொழில் நம்ம செய்ய போறதே கிடையாது, அதெல்லாம் விட நாம இன்னும் ஓரிரு நாட்களில் நம்ம இறக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு அன்னைக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி இருக்க அந்த குழந்தை காட்டு ஓரமா இருக்கக்கூடிய பகுதியில போயிட்டு குதிரை மேய்ச்சிட்டு இருக்கும் போது அங்கு வந்த ஒரு நாலு மனித மிருகங்கள் அந்த குழந்தைய அழுக்கா தூக்கி கொண்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில வ கோயிலினுடைய கருவறையில வச்சு அந்த குழந்தைக்கு தூக்க மாத்திரை கொடுத்து அந்த குழந்தைய சீரழிச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நாலு பேர் சீரழிச்சிருக்கிறாங்க. இந்த நாலு பேரும் மூன்று நாட்கள் வச்சு சீரழிச்சிருக்கிறாங்க. சோ அந்த குழந்தை அந்த தூக்க மாத்திரை போடும்போது மயக்க நிலைக்கு போயிடும். அப்போ கத்தவே கத்தாது. அந்த மயக்கம் முடிஞ்சதுமே அந்த குழந்தை கத்தும் இல்லையா, அந்த சத்தம் வெளியே வரக்கூடாது அப்படின்றதுனால அந்த குழந்தைக்கு வாயில வந்து துணியை வச்சு அடைச்சு அந்த குழந்தைய மூன்று நாட்கள் அந்த மனித மிருகங்கள் கோயிலினுடைய கருவறைன்னு கூட நினைக்காம சீரழிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த குழந்தை இறந்து போகுது. சோ இறந்துட்டு அந்த குழந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகங்களுக்கு தெரியாம இறந்துட்டு பிறகு கூட அந்த குழந்தை வந்து சீரழிச்சிருக்கிறாங்க. சோ அந்த குழந்தை இறந்துட்டு இது கன்ஃபார்ம் ஆகின பிறகு அந்த மனித மிருகங்கள் போதையெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு ஒரு காட்டு ஓரமா போட்டு வந்திருக்கிறாங்க. அந்த காட்டோரமா இருந்ததுதான் இந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த நபரை பார்த்து இப்போ அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு அந்த சடலம் கிடைச்சிருக்குது. இப்போ அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் நம்ம கட்டாயம் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போறாங்க. ஒரு சில நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நமக்கு எதுவுமே நடக்க போறது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த சம்பவம் காலங்காலமா நடந்துட்டு இருக்குது, இது நேத்து இன்னைக்கு நடக்கிறது இல்ல, காலங்காலமா நடந்துட்டு இருக்கிற சம்பவம். ஆகையினால போயிட்டு கம்ப்ளைண்ட் தர வேணாம், நமக்கு இறைவன் எந்த வழியில விடுறானோ அந்த வழியில் நம்ம போயிட்டு இருப்போம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்ல, ஆனா ஒரு நபர் முன் வந்து நான் கட்டாயம் ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த புகார் தெரிவிக்கிறாரு. இது மாதிரி என்னுடைய குழந்தை வந்து இந்த பர்டிகுலர் இடத்துல வந்து இறந்து கிடந்திருக்கு, யார் இது மாதிரி என்னுடைய குழந்தைய சாகடிச்சதுன்னு தெரியல, நீங்க தான் அதை கண்டுபிடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி. ஆனா போலீஸ் அந்த கேஸ் எடுத்துக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு சில போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சோ அந்த கேஸை துரிதமா நடத்தணும் அப்படின்னு சொல்லி முன் வந்து அந்த ஏரியா, அந்த குழந்தை அந்த குதிரை மேய்ச்சதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பகுதி, அந்த கோயில் கருவறை, இது மாதிரி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் போயிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணி அந்த நபர்கள் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த போலீஸ் அதிகாரிகள் அப்படியே அந்த கேஸ்ல இருந்து விலகுறாங்க. சோ பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய அந்த நாடோடி சமூகத்தினர், அந்த குஜாரின மக்கள் சொன்னேன் இல்லையா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பரவாயில்ல, பல போலீஸ் இந்த விஷயத்துல ஒதுங்கி போயிட்டாங்க இந்த கேஸ்ல, ஆனா இந்த ரெண்டு பேர் மட்டும் ரொம்ப சீரியஸா எடுத்து நடத்துறாங்க அப்படின்ற ஒரு மன நிம்மதியில இருந்தவங்களுக்கு மன விரக்தி தான் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் அந்த கேஸ்ல இருந்து முழுவதுமா விலகி வெளியே போறாங்க. சோ பொறுத்திருந்த அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, திரும்ப போயிட்டு என்ன ஆச்சு அந்த கேஸ் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை பத்தி இங்க திரும்ப கொண்டு வராதீங்க, விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, ஒரு கட்டத்துல அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வேற எப்படி நம்ம கொண்டு போறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பொறுமையா இருக்கிறாங்க. அது மாதிரி பொறுமையா இருக்கும்போதுதான் அவங்களுக்கா ஒரு யோசனை தெரியுது, இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததான் இப்படி வேற போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கேஸை துரிதமா நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கொலை பண்ணது யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க பயங்கரமா ஈடுபட்டதால, அவன் அரசியல்வாதியா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய யாரனா இருக்கட்டும், லார்டு லபுக்குதாஸ் எவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவனை எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிக்கின்ற ஒரு முடிவுல ஈடுபடுறாங்க. ஈடுபட்டதுல முதல்ல அவங்க யார்கிட்ட வந்து விசாரணை மேற்கொள்றாங்க அப்படின்னா, தொடக்கத்துல வந்தாங்க இல்லையா இரண்டு போலீஸ் அதிகாரிகள், நான் இந்த கேஸ் எடுத்து நடத்துறேன்னு சொல்லி அவங்கள போயிட்டு கைது பண்றாங்க. ஏன் அப்படின்னா, தொடக்கத்துல நீ வந்து இந்த கேஸ் எடுத்து நடத்திருக்கிற, அப்புறம் விலகி போற அப்படின்னா அந்த கேஸ் சம்பந்தமா உனக்கு கட்டாயம் ஏதோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்குது, ஆகையினால் தான் நீங்க ஒதுங்கி போறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போயிட்டு விசாரணை மேற்கொண்டதுல அவங்க பல திடுக்கிடும் உண்மைகளை வெளியே சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கன்சிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய உறவினர்கள் ஒரு நாலு பேரை சேர்ந்துதான் இந்த குழந்தைய அந்த நாள் கடத்தி கொண்டு போயிட்டு கோயில்ல இது மாதிரி சித்திரவதை பண்ணி சாகடிச்சிருக்கிறாங்க. சோ இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய தெரிய வந்ததும் இந்த கேஸ் நாங்க துரிதமா நடத்துவோம் அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்களை கூப்பிட்டு ஆளுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய் காசு கொடுத்தாங்க, லஞ்சமா கொடுத்தாங்க. அதை வாங்குறதுனால இந்த கேஸ் நாங்க அடுத்த கட்ட விசாரணைக்கு கொண்டு போகல அப்படின்னு சொல்லி மற்ற போலீஸ் கிட்ட சொல்லி, சோ உங்களுக்கும் காசு வேணும்னா சொல்லுங்க, அவங்க கிட்ட நாங்க வாங்கி கொடுத்துடுறோம், நீங்களும் இந்த கேஸ் எடுத்து நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? இதனால அந்த போலீஸ், அதாவது இரண்டாவதா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த போலீஸ் என்ன பண்ணி இந்த ரெண்டு போலீஸும் கைது பண்ணி இவங்களை தூக்கி கஸ்டடியில போட்டு, இப்போ அந்த கன்சிராம் உறவினர்கள் போயிட்டு ஒரு ஒத்தரையா யார் யாரு தலைமறைவா இருந்தாங்களோ எல்லாரையும் தேடி தேடி அவங்களை கைது பண்ணி கொண்டு வந்து அதே மாதிரி இந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள், அவங்க ஒரு நாலு பேர், இவங்க ஒரு ரெண்டு பேர், மொத்த பேர் ஒன்னா நிக்க வச்சு விசாரணை மேற்கொள்ளும் போது, ஆமாம் அந்த சின்ன குழந்தைய நாங்க தான் இது மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துருக்கிறாங்க. நீங்க எதற்கு இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, வெளிநாட்டு சதிகள் அந்த ஜம்மு காஷ்மீர்ல இருக்குதோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் உள்நாட்டு சதியில பயங்கரமா ஈடுபடுறாங்கன்னு சொன்னேன் இல்லையா. சோ இந்த குஜாரின மக்கள் இவங்க வந்து ஒரு நாடோடி பழங்குடியின மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி ஆரியர்கள் கைபர் போலன் கணவாய் கலவாய் வழியாக இந்தியாவுக்குள் நுழைஞ்சாங்கன்னு ஒரு உருட்டு இருக்கு இல்லையா. சோ இதை சொன்னது யாரு? Max Muller. Max Muller யாரு? ஒரு கிறிஸ்துவ மத பரப்பாளர், சரிங்களா? சோ அவரு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுவே மாக்ஸ் முல்லரே என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல அது மாதிரி எதுவுமே இல்லவே இல்லை, என்னுடைய மதத்தை பரப்புவதற்காக நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அது எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டு இப்ப நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம புக்ல என்ன படிச்சுட்டு இருக்கிறோம், ஆரியர்கள் வந்தேரிகள் மத்திய ஆசியாவிலிருந்து வந்த நபர்கள்னு சொல்லுவேன் இல்லையா. அதே மாதிரிதான் இந்த குஜாரினா மக்களும் அவங்க வந்தேரிகள், அவங்க மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு உருட்டு கதை இருக்கு. எப்படி நம்ம இங்க உருட்டு கதையை படிச்சுட்டு இருக்கிறோமோ இதே மாதிரி உருட்டு அங்க இருக்கு. நான் எதை வச்சு நீ உருட்டுன்னு சொல்றேன்னு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு அண்ணல் அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆரியர்களுடைய வரலாறு நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷமா இருக்கு. அது மாதிரி இருக்கும்போது அவங்க எப்படி வந்தேரிகள் ஆவாங்க? அதே மாதிரி இப்போ மத்திய ஆசியாவிலிருந்து ஆரியர்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அங்கிருந்து வந்தவங்களுடைய ஒரு பூர்வீகம் அங்க இருக்குது அப்படின்னா, இதே மாதிரி ஒரு ஆரியர்கள் மத்திய ஆசியாவில் இருக்கணும் தானே, அங்க யாருமே அது மாதிரி இல்லையே அப்படின்னு அம்பேத்கரே பல கேள்விகள் கேட்டு அவரே பல பதில்கள் சொன்னதுல மார்க்ஸ் முல்லர்லாம் அதிரி போய் இல்ல நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு விலகி போயிட்டு இருப்பாங்க. சரி, ஓகே, நம்ம கேஸுக்குள்ள வருவோம். இப்போ அந்த அந்த குஜாரினா மக்கள் அவங்கள எப்படியாவது ஜம்மு காஷ்மீர்ல இருந்து முழுவதுமா வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த இந்த அதாவது தவறு செஞ்சாங்க இல்லையா அந்த நாலு பேரு, அவங்களுடைய எண்ணத்துல அவங்களுடைய சிந்தையில நல்லா ஊறி போயிருக்கு. ஏற்கனவே நிறைய பேரு இது மாதிரி பல சித்திரவைகள் தா சித்திரவதைகள் தாங்க முடியாம அங்கிருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க இருக்கிறது கொஞ்சம் பேரு தான். இந்த குழந்தைகளை நாம இது மாதிரி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இவங்க பயந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அங்கிருந்து கிளம்பி வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த நாலு மனித மிருகங்கள் அவங்களுக்கு துணையா இருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகள் இவங்க எல்லாருமே இந்த விஷயத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் கேட்ட போலீஸ், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நீங்க என்னதான் பெரிய அரசியல் பின்புலம் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போறதானே, அதுதானே ஒரு முறை, ஒரு அரசியல்னா அதுதானே அப்படின்னு சொல்லி சொல்ல அவங்கள ப்ராப்பரா கைது பண்ணி விசாரணை மேற்கொண்டு இப்ப அவங்கள தூக்கி சிறையில் அடைச்சி தண்டனை அனுபவிச்சுட்டு வராங்க. எப்படிதான் இருந்தாலும் இவங்க அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால சும்மா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள இருப்பாங்க, எப்படியா இருந்தாலும் வெளியே வந்துட்டு இருப்பாங்க, சரிங்களா? சோ அந்த கைது பண்ணது வரைக்கும் நான் ஸ்டோரி படிச்சேன். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ப்ராப்பரா எனக்கு கிடைக்கல, சரிங்களா? ஓகே நண்பர்களே, ஸோ நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, அதே மாதிரி ஸோ அங்க ஜம்மு காஷ்மீர் நடக்கக்கூடிய உள்நாட்டு சதிகள், அதே மாதிரி இந்த வந்தேரி உருட்டு, சரிங்களா? இது எல்லாம் கொஞ்சம் நீங்களே யோசித்து பாருங்க, உங்களுக்கே நிறைய விஷயங்கள் புரியும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.